Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பர் ஹெல்த்தியான arai keerai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு இதில் நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ஸ்லிப் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணி எதுவும் இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி நல்லா ட்ரையாக பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது பொரியல் செய்யும்போது. ஒரு கொலாண்டரில் போட்டு நல்லா வடித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடும். இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. த கீரையிலேருந்து தண்ணி விடும். ஸோ தண்ணியில் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அரைக்கீரை ரொம்பவே நல்லது. வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது கீரை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி இல்லாமல் செஞ்சாதான் இந்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையிலிருந்தே நமக்கு தண்ணி விடும். அதுவும் இல்லாமல் நம்ம வாஷ் பண்ணும்போது அதில் தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கீரை குழ குழன்னு ஆகிடும். அப்புறம் பொரியல் வந்து உங்களுக்கு ட்ரையாக வராது, உதிரி உதிரியாக வராது. அதனால் கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நீங்கள் அது ஒரு வடிகட்டி மாதிரி ஏதாவது பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் நல்லா போட்டு வச்சுருங்க இதை செய்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். முன்னாடியே உப்பு சேர்த்தாலுமே அது வந்து குழ குழன்னு ஆகிடும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் துருவல் போட்டு கடைசியாக சேர்த்து செய்யும்போது. அவ்வளோதான், சூப்பரான arai keerai poriyal ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நீங்கள் கடைசியாக கொஞ்சம் வேர்க்கடலை கூட நீங்கள் பொடி பண்ணி போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா குழம்பு சாதத்துக்கும் செம்ம அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும் இந்த arai keerai poriyal. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.